ஐயா.
ஐயா என்ன வேஷம் போட்டு நாம ஒரிஜினல் தான். ஒரு கூட்டத்துக்கு போறோம், ஒரு கல்யாண வீட்டுக்கு போறோம், நாம எப்படி போகணும்? அவங்களோட கண் பார்வையில எதுவும் படாம இருக்கணும்னா நம்ம என்ன பண்ணணும்? அப்ப கல்யாணம் என்பது ஏழாம் பாவம். அப்ப நல்லா பாருங்க, ஏழாம் இடம் நம்ம லக்னத்துக்கு ஏழாம் பாவம். அப்ப ஏழாம் இடம் சாதாரண ஒரு விருச்சிக லக்னம், ஏழாம் பாவம் தான் கல்யாணம். அப்ப அது சுக்கிரனோட வீடு. கையில ஒரு அச்சு வெள்ளத்தை கையில வச்சுக்கோங்க, அச்சு வெள்ளத்தை கையில வச்சுக்கோங்க. அச்சு வெள்ளம் என்ன ஆகும்? கொஞ்ச நேரத்துல எல்லா தோஷமும் அந்த அச்சு வெள்ளத்துக்கு வந்துடு, அது உருகிடு. அதுக்கப்புறம் தண்ணீர் கொண்டு போய் போட்டுருங்க. நம்ம உடம்புக்கு வர திருஷ்டி அச்சு வெள்ளத்துக்கு போயிருமல்லங்கிற. அப்ப நம்ம கையில என்ன வச்சுக்கணும்னு ஒரு ஐடியா வேணும்ல,
ஆமாங்க ஐயா.
எப்படி?
ஆமாங்க ஐயா.
ஆஹ் இதே நீங்க ஒரு கர்ம காரியத்துக்கு போறீங்க, அந்த இடத்துல தீட்டுப்படுது, அந்த இடத்துல நீங்க என்ன பண்ணணும்? ஒரு கிருமி நாசம், ஒரு மஞ்சக்கட்டை ஜோக்குல போட்டு போங்க. குரு கூட வர்றாரு. ராவணனை அழிக்கிறதுக்கு வசிஷ்டர் கூட வந்தாரா, ராமர் கூட. அது போல குரு கூட வர்றாரு. அதுக்கப்புறம் அதை எடுத்து அடக்கம் பண்ணதுக்கு அப்புறம் அந்த மஞ்சக்கட்டையை தூக்கி தண்ணியில போட்டுருங்க. அந்த கிருமி நாசம் எல்லாம் அந்த மஞ்சக்கட்டையை வாங்கிருமா. அந்த மஞ்சக்கட்டை இருக்க வரைக்கும் உடம்புக்குள்ள கிருமி அட்டாக் ஆகாதான். அப்ப அந்த காலத்திலேயே இறந்த இறந்தவங்களை எடுத்து போனா ஒரு சொம்பு தண்ணியில மஞ்சளை கலக்கி நாலு வாசல ஊத்துவாங்க, பாத்துருக்கீங்களா?
ஆமாங்க, தெளிப்பாங்க ஐயா. இறந்தவங்க மேல கூட தெளிச்சுதாங்க ஐயா போவாங்க.
ஆஹ் ஆஹ் அது ஏன் தெளிக்கிறாங்க?
மஞ்சள் தண்ணி தெளிப்பாங்க.
ஆமா, ஊர்ல பிரேதம் போனா கூட ஒரு சொம்பு தண்ணி, ஒரு குடம் தண்ணி எடுத்து வாசல்ல ஊத்துவாங்க. இன்னும் கொஞ்சம் மஞ்சள் பொடி வாங்குற காசு இருந்தா மஞ்சளை கலக்கி ஊத்துவாங்க. ஏன்னா அந்த பிரேதத்து மேல போடுற பூவு அரகரவு பாடிட்டு போகும்போது அந்த பூவுல கிருமி நாசம் இருக்குமா. அதனால மஞ்சள் தண்ணி தொளிச்சிட்டோம்னா வாசனை எனக்கு வீட்டுக்குள்ள வராதா. அப்ப அந்த காலத்துல முன்னோர்கள் இந்த பரிகாரத்தை செஞ்சுக்கிறாங்களா இல்லையா?
ஆமாங்க ஐயா.
ஆமாங்க ஐயா.
தெளிப்பாங்க, எப்பயுமே செய்யறாங்க ஐயா. மஞ்சள் தண்ணி தெளிப்பாங்க.
இப்பவுமே செய்யறாங்க. சூப்பர்.
ஆமாங்க.
அப்போ அப்ப அந்த ஜாதகத்துல அப்ப இன்னொரு விஷயம், அந்த நைட்ல யூரின் வந்து எந்திரிக்காமையே போயிட்டாங்கன்னா அவங்களுக்கு ஒரு பரிகாரமே என்னன்னா, சவத்து மேல பொறி வீசுவாங்க. அந்த பொரிய பொறுக்கி அந்த குழந்தை கொடுத்தீங்கன்னா அந்த குழந்தை சாப்பிட்டுச்சுன்னா யூரின் வந்து அதோட நின்னுக்கு. அது இரவுல வந்து அவங்களே ட்ரௌசர்ல சட்டையில யூரின் போக மாட்டாங்க, அது நின்றும். தெரியுமா உங்களுக்கு அந்த விவரம்?
ஐயா அது நெகட்டிவ் எனர்ஜி இல்லைங்களா?
சார் அது இன்னொரு டைம்
அதெல்லாம் அப்சர்வ் பண்ணாதாங்க ஐயா. அதை எடுத்துட்டு வந்தாங்க.
அதெல்லாம் ஒண்ணும் ஆகாதுங்க. அது வந்து அந்த தோஷம் எல்லாம் பாதிக்காது. அந்த காலத்துல வாழ்ந்து போனவங்களோட அவங்க அந்த குழந்தைகளுக்கு கொடுப்பாங்க அந்த காலத்துல.
சரி
அதெல்லாம் ஒரு பெரிய விஷயமா நினைக்காது.
சரி
அது நெகட்டிவே கிடையாது. இவங்க பொரிய மேல வீசுவாங்க, ஒரு பத்து பொரிய வாங்கி அந்த குழந்தைக்கு கொடுப்பாங்க.
சரி.
அந்த குழந்தைக்கு அந்த நெகட்டிவ் எனர்ஜி நீங்க சொல்றது இது போனதுக்கு அப்புறம் வாழ்நாள் முழுவதும் அவர் யூரின் போய் அவருடைய யூரின் வீட்டுக்குள்ள நெகட்டிவ் ஒரு நாள் நின்று போயிருந்தாங்க.
புரியுதுங்களாமா?
ஆ புரியுதுங்க ஐயா.
சரி.
ஆஹ் அதாவது எப்பவுமே நல்லா பாத்துக்கோங்க, நீங்க இந்த லக்னத்துல மாந்தி இருக்கிறவங்க பிரேத சாபம். லக்னத்துல மாந்தி யாருக்கெல்லாம் இருக்குதோ அவங்க இறக்குறத நேர்ல பார்ப்பாங்க. உங்களுக்கு தெரியுமா அந்த ரகசியம்?
சரி.
தெரியாதுங்கய்யா, இன்னொரு தடவை சொல்லுங்க.
லக்கணத்துல மாந்தி யாருக்கெல்லாம் இருக்குதோ அவங்க இறக்குறத வாழ்க்கையில ஒரு நாள் நேர்ல பார்ப்பாங்கன்னு. இறக்குறத
உண்மை உண்மையா.
சொல்லுங்க
அப்படிங்களாங்கய்யா? தெரியலங்கய்யா. எப்படி?
ஐயா, சொல்லுங்க.
ஆமாங்கய்யா, கரெக்டுங்க
ஆமாங்க. ஆமாங்கய்யா.
உங்களுக்கு லக்னத்துல மாந்தியா?
ஐயா. ஆமாங்கய்யா,
நீங்க இறந்தது பாத்துக்கிறீங்களா?
பாத்துருக்கேன் பாத்துருக்கேன். ஆத்துல ஒருத்தர் கண் முன்னாடி இழுத்துட்டு போனாங்கய்யா.
அது இறந்த உயிர் விட்டு அந்த உடம்பு டவுன் ஆனதை நீங்க பாத்துருப்பீங்க.
ஆமாங்கய்யா, அதை துடிச்சு அப்படியே நான் காப்பாத்த ட்ரை பண்ண முடியலைங்கய்யா.
அவ்வளவுதான். இன்னும் சொல்ல போனோம்னா லக்னத்துல மாந்தி இருக்கிறவங்க பக்கத்துல நெருங்கி போனாங்கன்னா சீக்கிரமா இறந்துருவாங்க.
ஓஹோ.
லக்னத்துல மாந்தி யாருக்கெல்லாம் இருக்குதோ அவங்களுக்கு பிரேத சாபம் உண்டு. அப்ப அவங்க உடம்புல ஒரு மிகப்பெரிய நெகட்டிவ் இருக்குது. அந்த நெகட்டிவோட அவரே பல்ஸ் கம்மியா இருக்குது. பத்தாவதுக்கு இவர் வேற போனாருன்னா இன்னும் எச்ச பல்ஸ் கம்மியாகி போயிடுவாருங்க. புரியுதுங்களா
ஆமாங்கய்யா ஆமாங்கய்யா.
அம்மா? உங்களுக்கு புரியுதா?
ஐயா புரியுதுங்க ஐயா.
ஆஹ் நீங்க ஒருத்தர் தான் இருக்கீங்களாம்மா? லேடிஸ் உள்ள இருக்காங்களா? அமைதியா இருப்பாங்களா இருக்குது எல்லாரும்?
ஐயா இருக்கங்க ஐயா.
ஆஹ் அம்மா கூட பேசுங்க. என்ன ஒருத்தரே சொல்லிட்டு இருக்கிறாங்களா? அதனால நீங்க இருக்கீங்களான்னு தெரியறது இல்லை. ஏதாவது சின்ன வாய்ஸ் கொடுத்தீங்கன்னா தெரியும்.
சரி.
சரிங்க ஐயா.
ஆஹ் அதாவது அதாவது அது என்ன, இப்போ ஒருத்தரா கேட்டாங்கன்னா அமைதியாயிடுறாங்க. உங்களுக்கு நீங்க ஏதாவது கேட்க வந்தா கூட ஒரு விஷயம் கிடைக்கும். கேட்காம அமைதியா இருந்தாங்கன்னா அந்த விஷயம் டவுன் ஆகி அடுத்த டாபிக்ல போயிருக்கும். எதுக்காக கேட்க சொல்றேன்னா, லக்கணத்துல மாந்தி யாருக்கெல்லாம் இருக்குதோ அவங்களுடைய குடும்பத்துல மனநிலை பாதிக்கப்பட்டு யாரோ ஒருத்தர் அட்ரஸ் தெரியாம போய் காணாம போய் இறந்துருவாங்க. இறந்ததுக்கு அப்புறம் அந்த பாடியை தொலாவி பார்த்தா கிடைக்காது. ஊரை விட்டு போய் பத்து வருஷம் இருக்கும். அப்ப எங்கேயோ போய் அவர் இறந்துருவாரு. அப்ப இறந்த பாடிய எடுத்து அடக்கம் பண்ணா அது கிளீனா என்ன வந்து அப்படின்னு கேட்டீங்கன்னா, அந்த அடக்கம் பண்ணும் போது அனாதையை நினைச்சு அடக்கம் பண்ணிடுவாங்க. அப்ப இவங்களோட ஜாதகத்துல அந்த அனாதை பாடிய அடக்கம் பண்றதுக்கு யாருமே இல்லாம இருந்ததுனால அந்த உயிர் இறக்கும் போது லக்கணத்துல மாந்தியோட ஆத்மாவும் சேர்ந்து அவங்களோட வம்சத்துல அடக்கம் பண்ணாதனால அவங்களோட கருவறைக்குள்ள அந்த குழந்தை லக்கணத்துல மாந்தி பிறக்கும் போது இந்த ஆத்மாவோட சாபம் அதுல உருவாயிடும். அதனால அந்த பிரேத சாபம் அது. அப்ப அந்த பிரேத சாபத்துக்கு சரியான பரிகாரமே அந்த லக்கணம் என்பது. பாருங்க, மாந்திங்கிறது பிரேதம். லக்கணம் வந்து ரெண்டு மணி நேரத்துல ரெண்டு மணி நேரத்துக்கு ஒருக்க பிரசவம் ஆகுது, ஒரு லக்கணம் பிறக்குது.
ஆ.
அப்போ ஒரு லக்கணம் பன்னெண்டுல இருந்து இருபத்தி நாலு மணி நேரம். அப்போ ஒரு ஜாதகருக்கு லக்கணத்துல மாந்தி இருந்தா இந்த பிரபஞ்சம் மேல இருந்து பாத்துக்கிட்டு இருக்குமா?
ஆ.
அது கரெக்டா பாத்துக்கிட்டு இருந்து போட்டு கரெக்டா இவருக்கு பிரேத சாபத்தை கொடுக்கணும்னு சொல்லி கடவுள் பிக்ஸ் பண்ணுவாராம். அப்ப பிரசவ வலி எடுத்து, இப்ப உதாரணத்துக்கு கடகத்துல மாந்தி இருக்குதுன்னா மிதுனத்திலேயே வலி வந்துருமா?
ஓஹோ.
பிரசவ வலி வலி வந்து துடிச்சு குழந்தை வெளியில் வரும்போது அந்த நேரம் கரெக்டா கடகத்துக்குள்ள வந்து லக்கணம் பிறக்குமா? அப்ப மாந்தி கூட போய் இந்த லக்கணம் சேர்ந்துருது. கரெக்டா அந்த பிரேத சாபத்தை பிறக்கும் போதே பிக்ஸ் பண்ணுது. எப்படி?
கரெக்டுங்க, ரொம்ப சிறப்புங்க, அருமையான விளக்கங்க.
சிறப்புங்க ஐயா, சிறப்புங்க ஐயா.
ஏன் அவருக்கு பிரேத சாபம் இல்லைன்னா கடக லக்கணத்தை விட்டு சிம்ம லக்கணத்துல பிறக்கலாம்ல?
பிறக்கலாங்க.
அது ஏன் கடகத்துல மாந்தி கிட்டையே பிறக்கிறாங்க? இன்னும் சொல்ல போனா அந்த மாந்திய துல்லியமா கணக்கு போட்டீங்கன்னா, கம்ப்யூட்டர்ல கணக்கு போட்டீங்கன்னா, மாந்தி ஆயிலி நட்சத்திரத்துல இருக்குது, ஒண்ணு ஒரு பூச நட்சத்திரத்துல மாந்தி இருக்குதுன்னு வச்சுக்கோங்க. அது திருவாதிரை நட்சத்திரத்துல மாந்தி இருந்தா அந்த மாந்தி சாபம் இருக்குதுன்னு அர்த்தம்.
சரிங்க. ஆ.
அந்த திருவாதிரை நட்சத்திரத்துல இல்ல, புனர்பூச நட்சத்திரத்துல ஒன்னாம் பாதம் விட்டுருங்க, மீதி மூணு பாதத்துக்குள்ள கடகராசிக்குள்ள புனர்பூச நட்சத்திரம் இருக்கும். அதுல மாந்தி அதுல வந்து லக்கணம் பிறந்து மாந்தி பூச நட்சத்திரத்துல இருந்தா இவங்களுக்கு மாந்தி சாபம் இருக்குது. அதே போல அந்த லக்கணம் பூச நட்சத்திரத்துல விழுந்தாலும் அவங்களுக்கு மாந்தி சாபம் உண்டு. அதே பூச நட்சத்திரம் முடிஞ்சு ஆயிலி நட்சத்திரத்துல மாந்திய கடந்து லக்கணம் வந்துட்டா அவருக்கு பிரேத சாபம் இல்லை. எப்படி
ஆ சரிங்க.
இப்ப உங்களுக்கு புரியுதுங்களா?
ஆ புரியுதுங்க ஐயா.
புரியுதுங்க.
பிரேத சாபம் அங்க வரல. அதாவது அந்த லக்கணம் போய் மாந்திய கலந்துட்டா அந்த பிரேத சாபம் அவங்களுக்கு வராது. ஏன்னா எல்லாத்துக்குமே லக்கணத்துல மாந்தினா பொதுவா போயிடும்.
சரி.
பட்டிக்குள்ளார மாந்தி எந்த நட்சத்திரத்துல பிறக்கும் போது இருக்குதோ அந்த நட்சத்திரத்துக்குள்ள உட்பட்டு லக்கணம் பிக்ஸ் ஆனா மட்டும்தான் அவங்களுக்கு கடுமையான பிரேத சாபம்.
ஓ சரிங்க ஐயா, ஒரு சின்ன சந்தேகம்.
அந்த பிரேத சாபம் நம்ம குடும்பத்தை விட்டு சுத்தமா விலகணும்னா அவங்களுக்கு அனாதி பாடி எடுத்து அடக்கம் பண்றதுதான் பிரேத சாப நிவர்த்தி. பாருங்க, லக்கணத்துல மாந்தி இருந்தா அவங்க ஜாதகத்தை நீங்க போட்டோ எடுத்து வச்சுக்கோங்க. ஒரு இறுக்கமா இருக்கு அவங்களுடைய முகம், எப்பவுமே மூஞ்சி கழுவாத மாதிரி அவங்களோட முக தேஜஸே கிடைக்காது. ஒரு இருளிலேயே வாழ்ந்துட்டு இருக்கிற மாதிரி இருக்கும் லக்கணத்துல மாந்தி. ஒரு அனாதி பாடி எடுத்து அடக்கம் பண்ணிட்டாங்கன்னா அதுக்கப்புறம் ஒரு பத்து நாள் இருபது நாள் கிளம்பிச்சு அவர் போட்டோ எடுங்க. முதல்ல எடுத்த போட்டாவுக்கும் அடக்கம் பண்ணதுக்கு அப்புறம் எடுத்த போட்டாவுக்கும் வித்தியாசம் தெரியும்.
ம். சரிங்க.
இப்ப புரியுதுங்களா உங்களுக்கு? ஏன் அப்படின்னா அவரு தீட்டு பிரேத சாபத்தோட இருந்த போட்டாவ பிரேதத்தை அடக்கம் பண்ணிட்டாருன்னா அந்த ஆத்மா அந்த முகத்துல இருந்து வெளியே போயிருந்தாங்க.
ஆமாங்கய்யா. ஓஹோ!
ஆஹ் எந்த பிரேத சாபம் அவரை பிடிச்சிருந்ததோ அது உடம்பு விட்டு வெளியில போகும்போது ஒரு மிகப்பெரிய ஒரு பாரம் அவரை விட்டு வெளியில போயிடும்.
ஆ.
அதுக்கப்புறம் அவர் ரிலீஸ் ஆயிடுவாரு, முகம் குழந்தை தன்மையா மாறிக்கும். இதுக்கு ஒரே பரிகாரம் தெருநாய்க்கு கறி வைக்கிறதும் பிரேதம் எடுத்து அடக்கம் பண்றதும் தான் அனாதிபாடிய. அது ஒரு ட்ரஸ்ட் மூலியமா ஒரு போலீசுடைய உரிமையில அரசாங்கத்தினுடைய சம்மதப்பட்டு அதை போய் செஞ்சுட்டு வந்துட்டாங்கன்னா அந்த குடும்பத்துல ஏழு ஏழு தலைமுறைக்கு பிரேத சாபம் வராது.
சரிங்கய்யா.
அப்ப பிரேத அப்ப லக்கணத்துல மாந்தி இருந்தா பிரேத சாபம் தெரியுதா இல்லைங்களா?
தெரியுதுங்க ஐயா.
ஏங்கய்யா?
இந்த ஜாதகத்துல எப்பவுமே இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாம் நீங்க ரொம்ப தெளிவா வச்சுக்கணும். அப்ப உங்களுக்கு ரொம்ப நல்லது. இந்த பிரேத சாபத்துக்கு நீங்க லக்கணத்துல மாந்தி கடந்திருந்தா கூட அந்த ஆயிலி நட்சத்திரத்துல தொடு தொடலினாலும் அந்த லக்கணத்துல பொதுவா மாந்தி இருக்கிறவங்க இறந்துட்டாங்கன்னா வெறுங்கையில போகாம அவங்களுக்கு கிளீனா ஒரு மாலை ஒண்ணு வாங்கிட்டு போய் அந்த ஆத்மாவுக்கு சாத்திட்டீங்கன்னா அவருக்கு பொத்தம் பொதுவாகவே குடும்பத்துல பிரேத சாபம் வராது.
சரிங்க. வராதுங்கய்யா.
வராது.
அப்ப அந்த மாந்தி சாபம் வர்றதுக்கு காரணங்க ஐயா?
நீங்க என்னங்க
அந்த மாந்தி சாபம்னு சொல்றீங்க இல்லைங்க, அதனுடைய காரணம் என்னங்கய்யா? மூல காரணம்.
மாந்தி சாபத்துக்குங்களாமா?
ஆமாங்க ஐயா.
நல்லா பாருங்க, சூரியனுடைய மகன் சனி, சனியனோட சனியனுடன் மகன் மாந்தி.
சரிங்க ஐயா.
அப்போ அந்த காலத்துல ராவனுடைய ராவணனுடைய மனைவிதானே இந்திரஜித்து.
ஆமாங்க. மகன்.
அவங்களுக்கு பிறந்த அவங்களுக்கு பிறந்த குழந்தை பிறந்ததே வந்து ராவணன் வந்து நவகிரகத்துக்கு கட்டி ஆளக்கூடிய சக்தி இருக்க போது அந்த வீட்டுல ஜோசியர் போய் கேட்டிருக்காரு, இந்த குழந்தை வந்து இறந்தே பிறக்கணும் விதி இருக்குதுங்கன்னு சொல்லியிருக்காங்க. அப்ப இறந்தே விதி இருக்குன்னு சொன்னே உடனே சனி பகவானை கூப்பிட்டு ராவணனே கட்டளை போட்டாராம், எனக்கு அதெல்லாம் தெரியாது, என்னுடைய குழந்தையே நாட்டை ஆளணும், என்ன மாதிரி போருக்கு போகணும், என்ன மாதிரி வீரன் ஆகணும், அதுக்கு நீங்க என்ன பண்ணுவீங்களோ என் குழந்தையை வந்து உயிரோட கொண்டு வாங்கன்னு சொல்லலாம்.
ஆ.
அப்ப சனி பகவானே சம்மதப்பட்டு ராவன் வந்து ஒரு சிவன் பக்தர், இப்பேற்பட்டவர் கேட்டுட்டாருன்னு சொல்லி போட்டு அப்படி வேர்த்து ஒழுகுச்சான் அந்த தவம் பண்ணும் போது.
சரிங்க.
அப்ப அந்த சனி பகவான் என்ன பண்ணாராம், ஒரு பச்சரிசி மாவுல மாக்கோலம் போட்டு கழுத்தை தேய்ச்சிக்கிட்டே இருந்திருக்கிறார். தேய்க்க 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 அழுக்கு வந்திருக்குது. அப்ப உடனே சனி பகவான் அழுக்க உருட்டி ஒரு குழுக மாதிரி உருண்டி பண்ணி இதுல ஒரு சாபத்தை கொடுக்கிறார்.
அதுக்கு.
நான் இந்த ராசியில எந்த கட்டத்துல கொண்டு போய் இந்த மாந்திய நான் இந்த குழுகை கொண்டு போய் நான் வைக்கிறனோ அந்த வீட்டுக்கு வரும்போது அது இறந்துடணும், அதுக்கப்புறம் என்னமோ நடந்துட்டு போகட்டும்னு சொல்லி லக்கணத்துக்கு எட்டுல கொண்டு போய் மாந்தி வைக்கிறார்.
ஓ! ஆ. ஓ!
அப்போ எட்டாம் இடத்துல கொண்டு போய் மாந்தி நிற்கிறார். அப்போ மாந்திக்கு வந்து நாலு வருஷம் ஒரு கால்குலேஷன். அப்ப எட்டு நாள் எவ்வளவுங்க?
நாலு முப்பத்தி ரெண்டுங்கய்யா.
முப்பத்தி ரெண்டு. எட்டு நாள் முப்பத்தி ரெண்டு. முப்பத்தி ரெண்டு வயசு வரும்போது அவர் வந்து வீரனாகிறாரு. அப்பதான் அவருக்கு வந்து எட்டு நாள் முப்பத்தி ரெண்டு வரும்போது அவருக்கு ஒரு கண்டம் வருது. தென்ம ராமர் வனத்திலே சீதை சிறை வைத்ததும், சீதலாக ஒரு மூன்றிலே துரியோதனன் படைமானதும், இன்மை எட்டினில் வாலிப பட்டம் இழந்து போனதும், ஈசனார் ரூபத்திலே தலையோட்டில் பிச்சை எடுத்ததும், தர்மபுத்திர நாளிலே வனவேசப்படி போனதும், சத்தியமா முனியாட்டிலே யானைக்காலை தலைவிந்ததும், உண்மை ஒற்றிட ராவணன் முடி பன்னிரெண்டில் விழுந்ததும். இப்படி வரும்போது அந்த போருக்கு போகும்போது எட்டாம் இடத்துக்கு கரெக்டா அந்த மாந்தி வரும்போது முப்பத்தி ரெண்டு வயசுல அந்த போர்ல வந்து தலை சாஞ்சிடுறாங்க. அதனால அந்த மாந்தி கரெக்டா அந்த உயிரை வந்து அந்த இடத்துல ஒரு கண்டம் பண்ணிடுது. அதனாலதான் எட்டுல மாந்தி இருக்கிறவங்க ஒரு ஆயுதம் ஒண்ணு பண்ணிக்கிங்கன்னு சொல்றோம்.
ஓ சரி சரிங்க.
ஆஹ் இந்த விளக்கம் எல்லாம் உங்களுக்கு கேட்ட தானே கிடைக்குது.
ஆமாங்க ஆமாங்க, இது கிடைக்காத விளக்குங்க எங்களுக்கு.
ஆஹ் எட்டாம் இடத்துல எட்டாம் இடம் என்பது ஆயுள் ஸ்தானம். அந்த மாந்தி வந்து குழுக நினை வீடு குடிச்சவரா. அப்ப ஏதோ ஒரு அவங்களுக்கு எட்டுல மாந்தி இருக்கிறவங்களுக்கு எப்போதுமே ஒரு மரண பயம் இருக்குமா, படுத்திருப்பாராமா, இந்த ஃபேன் கழுந்து விழுந்து நம்மளே விழுந்து செத்துருவோமோ அப்படின்னு அவரே நினைப்பாராம். வண்டியில போகும்போது நாம ஒதுங்கி போனாலும் அவன் நம்மளை வந்து அடிச்சிருவானோ அப்படின்னு நினைப்பாரா.
ஓ
இப்படி அந்த மரண பயத்தை எட்டாம் பாவங்கிறது அந்த மனசை அந்த பதட்டப்படுத்திக்கிட்டே இருக்குமா. அதனாலதான் எட்டுல மாந்தி இருக்கிறவங்களுக்கு ஒரு ஐயப்பன் கோயில வச்சு ஒரு ஆயிலம் ஒண்ணு பண்ணி அந்த தீர்த்தம் எடுத்து ஊத்துனாங்கன்னா அவங்களுக்கு அந்த அந்த ஆயில் தோசை நிவர்த்தியாகும்.
சரிங்கய்யா. ஐயப்பன்
அது எட்டுல மாந்தி இருக்கிறவங்க ஒரு பசுமாடும் கண்ணுக்குட்டி வாங்கி உயிரோட ஒரு சிவன் கோயிலுக்கு தானம் பண்ண சொல்லுங்க. உடலுக்கு பதிலா உடலும், உயிருக்கு பதிலா நம்மளோட உயிரை கொடுக்கறதுக்கு பதிலா சிவனுடைய வாகனத்தவே நீங்க தானமா கொடுத்துட்டா சிவன் கொஞ்ச நாளைக்கு நம்மளை பார்த்து காப்பாத்தி வைப்பார்.
ஐயா ஒரு சந்தேகங்கய்யா. பெருமாள் கோயிலுக்கு தானம் கொடுக்குறாங்க ஐயா, கண்ணுக்குட்டி இதெல்லாம். சிவனுக்கும் கொடுக்குறாங்க ஐயா.
சரி. ஆஹ்
பெருமாள் கோயிலுக்கு தானம் கொடுக்குறாங்க ஐயா, கண்ணுக்குட்டி இந்த மாதிரி எல்லாம்.
சரி
சிவன் கோயிலுக்கும் தருவாங்களாங்க ஐயா?
ஐயா, இப்ப நீங்க காசி, இப்ப நீங்க ராமேஸ்வரத்துல போய் பாருங்க, சிவன் கோயிலுக்கு நிறைய மாடுகள் இருக்கு. அது எல்லாமே நேர்ந்து விட்டா தானேங்கம்மா, ஒவ்வொருத்தர் கொண்டு விட்டுட்டு போறதானே.
ஓ சரி சரிங்க ஐயா.
அப்படி இல்லைங்கம்மா, அதுல வந்து ரெண்டு மூணு விஷயம் இருக்குது. நாமம் போட்டு நாராயணி நாராயணன் பாடுறவங்க, ராமர் பூஜை இப்படி நாமம் போடுறவங்க, பெருமாள் கும்பிடுறவங்க, அவங்க பெருமாளோட தெய்வத்துக்கே அவங்க நேர்த்திக்காக வச்சு அவங்க தெய்வத்துக்கே சமர்ப்பணம் பண்ணிக்குவாங்க.
ஆ ஆ
அவங்க போய் சிவன் கோயிலுக்கு போக மாட்டாங்கல்ல.
ஆமாங்க. ஓ அதனால
ஆஹ் அதனால அவங்க அவங்களுக்கே கும்பிட்டுக்குவாங்க.
சரி சரி சரிங்க.
உம் அது வந்து அதனுடைய அமைப்பு தான் அந்த விஷயங்கள். அப்ப அதெல்லாம் வந்து அந்த காலத்துல எட்டாம் இடத்தை என்னைக்குமே ஏழு எட்டு சுத்தம்னு வச்சாங்களே, அந்த காலத்துல சொன்ன வார்த்தை என்னன்னு பாருங்க.
ஆ
ஏழு எட்டு சுத்தமா இருந்தா அந்த வாழ்க்கை கொஞ்சம் நல்லா இருக்குமாப்பா அப்படி எதுக்கு சொன்னாங்க? ஏழாம் இடம் கல்யாணம், கல்யாணத்துக்கு ஆகி எட்டாம் பாவமா, அதனால ஏழு எட்டு சுத்தம். எப்படி?
சரிங்க.
ஏழு எட்டு சுத்தம்னா அந்த ஜாதகருக்கு கல்யாணம் ஏழாம் பாவம், கல்யாணம் முடிச்சு வச்சா உயிரோட இருப்பாராங்கிறதுக்கு எட்டாம் பாவம். ஆயுதம் நல்லா இருக்குது, கல்யாணம் நல்லா இருக்கு. அப்படி
ஓ! சரி, சரிங்க. அதனால அது சுத்தமா இருக்கணும்.
ஆஹ் அந்த காலத்துல அப்படி சொல்லியிருக்காங்க. இந்த காலத்துல முன்னோர்கள் இருக்கலாம், இல்லாம இல்ல, இல்லாதவங்களுக்கு என்ன பண்ண முடியுங்க? அப்படி சொல்லியிருக்காங்கன்னு நான் சொல்ல வரேங்க.
அதான், அதாங்க.
ஏழு எட்டு சுத்தமாப்பா, ஏழு எட்டு சுத்தம், இவருக்கு இன்னும் நல்லா இருக்கும் அப்படின்னா ஏழாம் பாவத்தை வந்து இந்த பாவ கிரகங்கள் இருந்தாலும் அவர் கொஞ்சம் கஷ்டத்தை ரொம்ப அனுபவிக்கிறாரு. எட்டாம் பாவம் ஏழாம் எட்டாம் பாவம் மங்கலியமா போச்சு. கட்டின தாலி அந்த காலத்துல மங்கலி இறங்கிடக்கூடாதுங்கிறதுக்காக அட்டமன் அதிர்ஷ்டை மால் நீளன் திட்டமாய் இருந்துட்டு மற்றவர்கள் மனங்கள் செய்தால் மணவாளன் இறந்து போவானா அப்படின்னு ஒரு கவி உண்டு.
ம், ம்.
அட்டமன் அதில் செய் மால் நீலன் திட்டமாய் இருந்திடில் மற்றவர்கள் மனங்கள் செய்தால் மணவாளன் இறந்து போவான்.
அடேங்கப்பா! எப்படி எழுதியிருக்காங்க பாருங்க.
அட்டமன்னா எட்டாம் இடம், அதில் சேய் மால் நீலன், தேய்னா செவ்வா, மால்னா புதன், தேய் மால் அட்டமன் அதில் சேய் மால் நீலன், நீலன்னா ராகு.
செவ்வாய். நீலன்.
ராகு புதன் செவ்வாய் மூணும் கூடி எட்டாம் இடத்துல இருந்தால் அந்த ஜாதகருக்கு அட்டமன் அதிசய மால் நீலன் திட்டமாய் இருந்துடி. அதுக்கு தகுந்த மாதிரி ஜாதகத்தை சேர்த்துனீங்கன்னா மணவாளனுக்கு ஆயுள் ஆயுள் பிரச்சனைகளை வந்து உண்டு பண்ணி விட்டுருங்களா. அப்போ அப்ப நீங்க தெராசு மாதிரி வச்சுக்கோங்க.
நீலன்.
அதனாலதான் தெராசுன்னு வச்சாங்க. நல்லா பாருங்க, ஒரு கிரகத்தோட அளவு ஒரு கிரகத்தோட அளவு நீங்க வச்சுக்கோங்க. எட்டாம் பாவத்துல ஒரு பாவ கிரகம் இருந்தா, அதே பொண்ணுக்கு ஒரு பாவ கிரகம் இருந்தா எட்டாம் பாவம் ரெண்டு பேத்துக்கு ஈக்குவலா இருக்கும். எட்டாம் பாவத்துல ரெண்டு பாவ கிரகம் இருந்து ஒருத்தருக்கு ஒரு பாவ கிரகமே இல்லைன்னா யாருக்கு பாவ கிரகம் இருக்குதோ அவங்க அவங்க ஜாதகத்துல தோஷம் அதிகம். அப்ப மூணு கிரகம் இருந்து ஒருத்தருக்கு இல்லாம கட்டி வச்சா இந்த எட்டாம் பாவ தோஷம் போய் ஒண்ணும் இல்லாதவங்களோட தலையில ஏறி உட்கார்ந்தே குருவி மண்டையில பனங்காய் வச்சது போல கீழே விழுந்துருவார். இதைத்தானே சொல்ல வருது.
கண்டிப்பா, கண்டிப்பாங்க. அது சரியாவே இருக்குதுங்கய்யா அது.
ஆஹ் அதுக்குத்தான் அன்னைக்கு ஒரு படிச்ச எத்தனை வருஷங்க, பதிமூணு பதினாலு வயசுல கவி பாடணும். எங்க ஊர்ல எல்லாம் திருவள்ளுவர் குலத்துல பிறந்திருக்கிறதுனால கவி சொல்லலைன்னா ஜோசியம் சொன்னா எடுபடாது. அதனால கவி கொஞ்சமாவது ஒரு முந்நூறு கவியாவது படிச்சு வச்சுக்கணும் பாருங்க.
ஆ.
ஆயிரம் கவி படிக்கணும், அவங்க பெரிய சவால் விட்டா
ஆ.
முந்நூறு கவி படிச்சு வைக்கணுங்க. முந்நூறு கவி படிக்கலைன்னா ஜோசியரே கிடையாது எங்களுக்கு.
படி நாங்கலாம் அது ஒண்ணு கூட படிக்கலைங்கய்யா.
என்னங்கம்மா?
அந்த மாரி புத்தகங்கள்லாம் இன்னும் நாங்க ஒண்ணு கூட படிக்கலைங்க.
ஆஹ் அதனால அதனால நம்ம அடிக்கடி நாங்க முதல்ல கவி சொல்லுவோம்.
ஆர்வமா படிக்க முடியல எங்களுக்கு.
காலங்கள் மாறிட்டே வருது, கவியை ஷார்ட்கட் ஆக்கிட்ட வேற வழியே இல்லை.
ம்.
அதனால இந்த பாட்டெல்லாம் ஒரு ரெக்கார்ட்ல இருக்குது, நீங்க அப்படியே எடுத்துக்கோங்க. அட்டமன் அதிர்ஷ்டை நாளைக்கு சொல்லலாம்ல. நீங்க யாராவது திருமண பொறுத்து பார்க்க வர்றாங்க, திருமண பொருத்தம் பார்க்க வந்தா இந்த பாட்டு நீங்க சொல்லலாம். பாருங்க, ஒருத்தருக்கு ஏழு எட்டு சுத்தம் இருக்குது, ஒருத்தருக்கு ஏழு எட்டு சுத்தம் இல்ல. நாளைக்கு திருமண வாழ்க்கையை நான் வேணா பொருத்தம் போட்டு தர்றேன், நாளைக்கு பிரச்சனைன்னு வந்தா நீங்க என்ன கேட்க கூடாது. ஏன்னா அப்படிப்பட்ட ஜாதகத்தை சேர்த்தப்ப உங்க கட்டாயத்துக்காக சேர்த்த முடியாது. ரூல் படி வந்து இப்படி பஞ்சாங்கத்துல இருக்குதுங்க. இதுக்கு மேல ஜோசியர் காரணமாக மாட்டாங்க. வேணா நீங்க இதை கட்டாயப்படுத்தி அந்த கல்யாணத்தை முடிச்சோன்னா நீங்க உங்க குலதெய்வத்துக்கிட்ட போய் பூ கேட்டு செஞ்சுக்கீங்க. ஜோசியர் வந்து உங்களுக்கு உரிமை கொடுக்க மாட்டேன்னு சொல்லிடணும்.
கண்டிப்பாங்கய்யா.
ஆஹ் இல்லைன்னா நீங்க என்ன பண்ணிடுவீங்க? நட்சத்திரப்படி எல்லோரும் திருமணம் பார்த்துக் கொள்ளலாம்னு ஒரு புக் இருக்குது பத்து ரூபாய்க்கு. அந்த புக்ல இந்த நட்சத்திரத்துக்கு இந்த நட்சத்திரத்துக்கு ஏழு பொருத்தம் இருக்கு, செஞ்சு வைக்கலாம்னு இன்னைக்கு எல்லாருமே சொல்றாங்களா இல்லையா?
ஆமா ஆமா ஆமாங்க, சொல்றாங்க எல்லாம்.
ஆஹ் அதை சேர்த்து வச்சு பன்னெண்டு பன்னெண்டு இருபத்தி நாலு கட்டத்தை ஆராய்ச்சி பண்ணாம, தசாபுத்திகள் ரெண்டு ஆராய்ச்சி பண்ணாம, புத்திநாதன் ரெண்டு ஆராய்ச்சி பண்ணாம, அந்தரநாதன் ரெண்டு ஆராய்ச்சி பண்ணாம, இந்த லக்னாதிபதி கெட்டு போச்சா, அந்த லக்னாதிபதி கெட்டு போச்சா, குடும்பாதிபதி கெட்டு போச்சா, சகோதராதிபதி கெட்டு போச்சா, மாங்கல்யாதிபதி கெட்டு போச்சா, இந்த ஜாதகருக்கு ரெண்டு பேருக்கு புண்ணியம் செஞ்ச ஜாதகமா, இது பாவம் செஞ்ச ஜாதகமா, இதுக்கு குழந்தை பாக்கியம் இருக்குதா, இதுக்கு குழந்தை பாக்கியம் இல்லையா, இதுக்கு தாம்பத்திய வாழ்க்கை இருக்கா, இதுக்கு தாம்பத்திய வாழ்க்கை இல்லையா, இவங்க ரெண்டு பேருக்கு ஆயுள் பலன் எப்படி இருக்குது, இவங்க தாய் தந்தையோட ஆசீர்வாதம் எப்படி, இந்த பக்கத்துல தாய் தந்தை ஆசீர்வாதம், மாமனார் கட்டி முடியாதா, இது எல்லாத்தையும் வச்சு நீங்க இதனுடைய சமாச்சாரத்தை இத்தனை நீங்க தெரிஞ்சு இதை திருமண பொறுத்து பார்த்தா வடிகட்டி கொஞ்சம் தான் எடுக்க முடியும்.
ஆமாங்க ஐயா.
இவ்வளவு விஷயம் கிடைச்ச பிரச்சனை. இது எதுவுமே இல்லாம நட்சத்திர பொறுத்து கட்டி வச்சு எப்படி இருக்குங்கம்மா?
கண்டிப்பா முடியாதுங்கய்யா.
இப்ப சொல்லுங்க.
ரொம்ப சிறப்புங்கய்யா.
அருமைங்க, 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 சிறப்புங்க.
ஆஹ் அதுக்கப்புறம் அந்த மூலிகை பெட்ரோல்ல நினைச்சு ஃபயர் பத்த வச்சீங்கன்னா பெட்ரோல் இருக்க வரைக்கும் எரிஞ்சிட்டு அந்த மூலிகை எரியாது.
ஓ
அதுக்கு அடுத்தது கண்ணாடி பாக்குற முகம் பாக்குற கண்ணாடியில போய் அந்த மூலிகையை நீங்க கொண்டு போய் ஒட்ட வச்சீங்கன்னா அந்த பாதரசம் சரிஞ்சு கீழே விழுந்துரும்.
ஓ, அவ்வளவு பவர்.
அதுக்கப்புறம் அதுக்கப்புறம்
சொல்லுங்க ஐயா.
தண்ணியில எது தண்ணியில விட்டீங்கன்னா அது எதிர்த்து போகும், இரும்பு கட்டாகும். இதெல்லாம் தான் ஒரிஜினலா இவ்வளவு தூரம் அந்த காலத்திலேயே இவ்வளவு ஒரு சக்தி வாய்ந்த மூலிகை எல்லாம் பெரிய பெரிய சித்தர்கள் வந்து இதை கண்டுபிடிச்சு அந்த காலத்திலேயே இதை அனுபவப்பட்டிருக்காங்க. அதனாலதான் அடுத்த பிறவியில் இருந்தா புண்ணியம் செஞ்சு வைப்போம், ஒரு சஞ்சீவி மரமா பிறப்புமேன்னு சொல்லி ஒரு விதியை உருவாக்கி வைக்கிறோம்.
ரொம்ப ரொம்ப சந்தோஷங்க. உங்களுக்கு அந்த பதவி நல்லபடியா கிடைக்கும் ஐயா. நான் வேண்டுகிறேன்.
சாமி கூட இனிமேல் பட்டு ஒரு மூலிகை மரமா பிறக்கணும்னு வேண்டிக்கிறேங்க ஐயா.
ஆஹ்
நாளையும் ஆமா.
நீங்க நீங்க நல்லா யோசிங்க. உங்க வீடு நீங்க என்னைக்கு கட்டினாலும், உங்க வீடு நீங்க என்னைக்கு கட்டினாலும் ஒரு மர கதவுல நிலவு செஞ்சு வைங்க.
ம்.
என்னங்க ஐயா?
அதுவே இந்த உலக ஒரு மர கதவு, கதவு செய்யறீங்கல்லப்பா, நிலவு கதவு,
ம். ம்.
அது ஒரு மரம் வாங்கிட்டு வந்து அந்த ஒரு மரத்திலேயே நீங்க நிலவு கதவு செஞ்சிடணும். அந்த நிலவு நிலவு செய்யணும்.
அப்படிதாங்க ஐயா நாங்க செய்வோம்.
நிலவு நிலவு செய்யறீங்கல்ல,
ஆ.
அந்த நிலவு செய்யறது ஒரு மர கதவுலதான் செய்யணும். மாறி மாறி கதவுல வந்து மரங்கள் இருக்கக்கூடாது.
ஆமாங்க.
அப்பதான் அந்த நிலவுக்கு உயிர் வருமா.
சாணிக்கு கூட போடாத மாதிரி தாங்க ஐயா நாங்க செய்வோம்.
ஐயா இது புரியலங்க ஐயா, மறுபடியும் சொல்லுங்க ஐயா.
ஆஹ் என்னங்க,
இல்லைங்க ஐயா, மறுபடியும் சொல்லுங்க ஐயா.
அதாவது நீங்க வீடு கட்டும் போது ஆசாரியார வச்சு மரம் எடுப்பீங்க. அந்த மரம் வந்து நிலவு வந்து வைக்கிறதுக்கு நிலவு நிறுத்துறீங்களா, அது வந்து ஒரே ஒரு மரத்துல நீங்க வீட்லயே நிலவு செஞ்சு அதை வச்சு நீங்க வந்து நிலவை நிறுத்தி வைங்க.
ஆமாங்க ஐயா.
முதல் முன்வாசல்ல எந்த வாஸ்து குற்ற தோஷம் இருந்தாலும் நிவர்த்தி ஆயிரும். ஏன்னா இந்த நிலவுக்குள்ள பூந்துதான் ஊட்டவே சுத்தி பார்க்க முடியும். அப்ப நிலவுக்கே பல மரங்கள் இருந்துச்சுன்னா பல தோஷங்கள் அதுல இருக்கும். ஒரு மரமா இருந்தா அந்த ஒரு சக்தி மட்டும் முன்னாடி இருக்கும்னு
சரிங்க ஐயா, சரிங்க ஐயா.
புரிஞ்சுதுங்களா? ஆஹ் அது நீங்க பெங்களூர் சைடு எல்லாம் போய் பாருங்க.
ஆ புரியுதுங்க ஐயா.
பெங்களூர் சைடு எல்லாம் போய் பாத்தீங்கன்னா முதல்ல நிலவு கதவுக்கு வந்து சரியா மஞ்சள் எல்லாம் தேய்ச்சு பொட்டு சந்தனம் எல்லாம் வச்சு பூவெல்லாம் வச்சு காலையில ஆறு மணிக்கு விளக்கு போட்டுருவாங்க, கடவுள் வீட்டுக்குள்ள வர்றாங்கன்னு சொல்லி. இங்க இங்க நம்மாளு வந்து கதவு நிலவுல போய் நடுச்சென்டர்ல உட்கார்ந்து சிகரெட்டை பத்த வச்சு ஊதிட்டு இருக்கிறாரு. எப்படி வரு கடவுள்?
வராதுங்கய்யா.
காலையில எந்திரிச்சு வாசப்படியில உட்கார்ந்து சிகரெட்டை ஊதிட்டு அவர் ஏதோ விஞ்ஞானம் மட்டும் கண்டுபிடிச்சிட்டு இருக்கிறாரு. வர்ற கடவுளையும் தடுத்து அப்புறம் எப்படி வேலை செய்யுங்கன்னு. பெங்களூர் சைடு எல்லாம் போய் பாத்தீங்கன்னா இந்த விஷயம் எல்லாம் நடக்கும்.
இப்பெல்லாம் பெயிண்ட்லயே போட்டு வச்சிடுறாங்க ஐயா. மஞ்சளே கிடையாது, மஞ்சள் குங்குமம் எல்லாம் கிடையாது.
ஆமா ஆமா. அதனாலதான் அந்த காலத்துல ஒருத்தருடைய வாழ்க்கையில ஆதி காலத்துல முன்னோர்கள் வாழ்ந்ததெல்லாம் வைரம்பான் வைரம் பாஞ்ச மரம் எதுன்னு உங்களுக்கு தெரியுமா?
தேக்குயா.
தேக்கு மரம் ஐயா.
தேக்கு மரம். ஆஹ் தேக்கு மரம் கரெக்டா சொன்னீங்க. வயசு ஆனாதான் தேக்குக்கு மதிப்பு பாத்துக்குங்க. அது போலதான் நம்மளும் வயசானா நம்ம தேக்கு மரமா இருக்கணும். வயசு ஆக ஆக தேக்கு மரமா இருக்கணும். வயசானா தான் தேக்குக்கு மரியாதை. தண்டு மாதிரி ஒரு கை கலக்கா கை கலவா இருக்கிற தேக்குக்கு வந்து கண்ணுக்கு தெரியாது, யாருமே அதை எடுத்துட்டு போக மாட்டாங்க. வயசானா தான் தேக்குக்கு மரியாதை. அப்ப வைரம் பாஞ்ச மரம் தேக்குன்னா அப்ப சூரியன் வந்து வைரம் பாஞ்ச மரமா வருதா இல்லையா?
ஆமாங்க ஐயா.
அப்ப சூரியன் வந்து தே சூரியன் வந்து வைரம் பாஞ்ச மரமா வர்றதுனால அப்ப நீங்க என்ன பண்ணணும்னா, வைரம் பாஞ்ச மரம்னு ஒண்ணு வந்துருச்சுனாலே நம்ம சக்தியான வய தேக்குல வந்து அந்த காலத்துல வீடு கட்டி தேக்குலயே எல்லாமே ஈட்டி மாதிரி நல்லா அழகா பாலிஷ் பண்ணி இரும்பே யூஸ் பண்ணாம மூலிகையிலேயே அவங்க வாழ்ந்ததுனாலதான் தேக்கு மரத்துல சூரியனோட ஆதிக்கம் அதிகமா இருக்கிறதுனாலதான் அந்த வீட்டுல அதிகாரத்தோட அவர் வாழ்ந்து பொழைச்சு கம்பீரமா இருந்து வாழ்ந்து பொழைச்சிட்டு போனாங்க. அதுக்கு வைரம் பாஞ்ச மரங்களை போட்டுதான் வீடு வாசல் கட்டியிருக்காங்க. எப்படி?
கரெக்டுங்க.
ஆஹ் அப்ப சூரியனோட ஆதிக்கம் சூரியனோட ஆதிக்கம் யார் வீட்ல எல்லாம் தேக்கு மரம் இருக்குதோ அந்த வீட்டுல சூரியனுடைய பவர் அதிகமா இருக்கும். அப்போ நீங்க jothidam சொல்லக்கூடியவங்க சூரியனா இருக்கணும்னா தேக்கு மரத்துல ஒரு ஒரு டேபிள் செஞ்சு அதுல உட்கார்ந்து நீங்க jothidam பாருங்க, அதுல உட்கார்ந்து வாக்கு சொல்லுங்க, சூரியனோட ஆதிக்கம் அதிகமா இருக்குமல்ல?
கண்டிப்பா இருக்குங்க ஐயா.
கண்டிப்பா இருக்குங்க.
ஆஹ் ஆஹ் தேக்கு மர பலகையில உட்காருங்க, தேக்கு மர சேர்ல உட்காருங்க. ஏன் அப்படின்னா எல்லாத்தையும் சக்திகளையும் தேக்கி வைக்கக்கூடிய ஒரே பொருள் தேக்கு மரம்.
கண்டிப்பா.
ஆஹ் அதனாலதான் கயாவுல போய் பிண்டம் கொடுக்கும் போது தே தேக்கு இலையில தான் பிண்டம் கொடுப்பாங்க,
ஓ,
வாழை இலையில கொடுக்க மாட்டாங்க. அப்ப தேக்கு மரத்தினுடைய இலை வட்டமா இருக்கும், அதுல கோதுமை மாவுலதான் முப்பத்தி ரெண்டு உருண்டை புடிச்சு அந்த முப்பத்தி ரெண்டு உருண்டைக்கும் கயாவுல வந்து திதி கொடுத்துட்டு, சூரியன் என்பது கோதுமை, ஆத்மாவை வந்து ஆத்மா சாந்தி பண்றதுக்காக கோதுமை மாவுல பிண்டம் புடிச்சு தேக்கலையில பிணைஞ்சு கொண்டு போய் மகாவிஷ்ணுடைய பாதத்துல கொண்டு போய் சமர்ப்பணம் பண்றாங்க.
ஆமாங்க ஐயா. ஆனா இத நாங்க செய்தோங்க ஐயா, ஏழு எட்டு வருஷம் ஆயிடுச்சு. ஆனா இப்போ இந்த காரணம் எல்லாம் அப்ப எனக்கு தெரியல.
ஆஹ்
இப்ப நீங்க சொல்லும் போது கரெக்டா தெரியுது. அந்த கேக் இலை அப்படிதான் இருந்தது. கோதுமை மாவுலதான் அவங்க பிண்டமே ரெடி பண்ணாங்க.
ஆஹ் அப்போ
அப்படிதான் கொடுத்தாங்க கயால வந்து இருக்குன்னு சொல்லி.
தேக்கு மரத்துல ஒரு துண்டும் கூட நீங்க தொழில் செய்யற இடத்துல சூரியன் திசை சூரியன் புத்தி நடக்கிறவங்க, ஜாதகத்துல சூரியன் நீசமா இருக்கிறவங்க, தேக்கு மரத்துல அந்த காலத்துல ராஜாக்கள் எல்லாம் ஒரு செங்கோல் மாதிரி வச்சிருப்பாங்க. அது மாதிரி ஒரு அழகா உருட்டி அதுக்கு ஒரு வெள்ளி பூணு போட்டு ஜக்கம்மா குறி சொல்ற மாதிரி ஒண்ணு நீங்க கையில வச்சுட்டீங்கன்னா உங்க உடம்புல சூரியனோட ஆதிக்கத்துல நீங்க குறி சொல்லுவீங்க, ஜாதகம் சொல்லுவீங்க, ஃபர்ஸ்ட் கிளாஸா வேலை செய்யும்ல.
கண்டிப்பா செய்யுங்க. அப்ப சிம்ம ராசிக்காரங்க அந்த மாதிரி வச்சுக்கலாமாங்க ஐயா?
வச்சுக்கலாமே வச்சுக்கலாமே.
ஓ,
ஐயா எல்லாரும் யூஸ் பண்ணலாங்களா ஐயா?
இல்ல, எல்லாரும் பண்றதுங்கிறது பொதுவான விதி. ஆனா அதுக்கு சம்பந்தப்பட்டது என்னன்னா சூரியன் ஆதிக்கம் அதிகமா வேணுங்கிறவங்க. இப்ப நீங்க நல்லா பாருங்க, பெரிய பெரிய முதலமைச்சர்கள், பெரிய பெரிய மாடாதிபதிகள், பெரிய பெரிய மகான்கள், முன்னாள் முதல்வர்கள், இவங்களெல்லாம் வந்து வைரம் பாஞ்ச மரத்துல உட்கார்ந்துதான் தீர்ப்பு சொல்லியிருக்காங்க.
கண்டிப்பா.
ஆஹ்
அந்த ம்,
பெரிய பெரிய மனிதர்கள் எல்லாம் தேக்கு மரத்துலதான் உட்காருவாங்க.
ஐயா
அதே போல
ஐயா மீன மீன லக்கணக்காரங்க யூஸ் பண்ணலாமா ஐயா?
சரி.
என்னங்க ஐயா?
மீனத்துக்குங்க ஐயா யூஸ் பண்ணலாமா ஐயா?
இல்ல, மீன லக்கணங்கிறதே இல்லைங்க. லக்கணமோ ராசி நட்சத்திரமே இல்ல. வைரம் பாஞ்ச மரம் எதுன்னு கேட்டா தேக்கு மரம். இந்த தேக்கு மரம் எல்லாம் தர்ம வழியில சேர்ந்தது.
சரிங்க
பொதுவா யாரு வேணாலும் யூஸ் பண்ணலாம்.
சரிங்க சரிங்க
இப்ப உங்களுடைய ஜாதகத்துல நீங்க ஒண்ணும் வேண்டாம்,
ஐயா.
தேக்கு இலை இருக்குது இல்லைங்களா, அந்த இலையில சூரியன் திசை நடக்கிறவங்க, சூரிய புத்தி நடக்கிறவங்க, சூரியன் நீச்சமா இருக்கிறவங்க தேக்கலையில சாப்பாடு போட்டு தினம் தினம் சாப்பிடுங்க. உங்களுடைய வீட்டுல காத்து மன தங்கு, நோய் தீரும். சூரியனோட ஆதிக்கம் அதிகமா வரும்ல.
சரிங்க சரிங்க.
இப்ப தேக்கலையில அந்த கால
ஐயா ப- தே ப- கோயில் பண்டாரம் வந்து விசேஷம்னா கொண்டாந்து வீடு வீட்டுக்கு தேக்கு இலை தான் ஐயா தருவாங்க. அந்த பின்னி தேக்கு பதப்படுத்தி
ஆஹ் அப்ப சொல்றீங்க என்ன?
கிராமத்துல.
அப்புறம் நீங்க இந்த தொன்னையெல்லாம் தொன்னையெல்லாம் வருதல்லம்மா, தொன்னை தொன்னை.